அனைவருக்கும் வணக்கம். நான் படித்த புத்தகம் என்னும் தலைப்பிலே பார்க்க இருப்பது The Mutiny on the Board H M S Bounty. இது ஓர் ஆங்கில குறுநாவல். இது ஓர் உண்மைச் சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு கேப்டன் வில்லியம்ஸ் பிளைட் அவர்கள் தனது கடல் வாழ்க்கையில் இடம்பெற்ற சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு அவரே எழுதிய குறுநாவல். இந்த கதையின் சுருக்கத்தை பார்ப்போம். வில்லியம்ஸ் பிளைட் தனது பதினாறு வயதில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு பிரித்தானியாவின் கடற்படையிலே ஒரு மாலுமியாக இணைகின்றார். தனது கடின உழைப்பினால் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு த பவுண்டரி என்னும் கப்பலுக்கு கேப்டனாக பதவி உயர்வு பெறுகின்றார். அவருக்கு முதல் பணியாக தென்னாப்பிரிக்கா கடலோரமாக அமைந்துள்ள ஒரு பகுதியில் சென்று பிரெட் ஃப்ரூட்ஸ் பிளான்ட் பயிரிட்டு அதனை வேரூன்றும் ஒரு பருவத்தினை அதனை அகழ்ந்தெடுத்து கப்பலில் அதற்காக அமைக்கப்பட்டுள்ள அமைப்பிலே அவற்றினை ஏற்றி இங்கிலாந்து கொண்டு வருவதே அவரது முதல் கடமையாக அமைந்திருந்தது. இதற்காக துணை கேப்டனாக டேவிட் நெல்சனும் பல அடிமைகளும் அவர்களுக்கு தேவையான உணவுகளுடன் அந்த கப்பல் புறப்பட்டது. சுமார் எட்டு மாதங்கள் இருபத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி ஆறு மைல் பயணம் செய்து தென்னாப்பிரிக்கா கடலோரமாக அமைந்துள்ள ஒத்தாஹைட் என்னும் சமூகத்தினரை சந்திக்கின்றார்கள். இவர்கள் ஏற்கனவே இங்கிலாந்து நாட்டு மாலுமிகளுடன் நல்ல உறவை பேணி வந்தவர்கள். இக்கப்பலில் வந்தவர்கள் அவர்கள் அன்புடன் வரவேற்று இவர்கள் கொண்டு வந்த அன்பளிப்பு பொருட்களை பெற்று இவர்களுக்கு தங்குவதான இடத்தை பயிரினை பயிரி பயிரிடுவதற்கான அனுமதியினையும் வழங்கியிருந்தார்கள். இங்கே நடக்கும் சில வேடிக்கையான விடயங்களை நான் இங்கே குறிப்பிடுகின்றேன். அந்த சமூகத்தினர் தமது அன்பினை மூக்கினால் மூக்கினை தொடுவதன் மூலம் வெளிப்படுத்துகின்றனர். ஆப்பிரிக்க தலைவருக்கு சாப்பாட்டினை அவரது அடிமையே அவருக்கு ஊட்டிவிட வேண்டும். கப்பலில் வந்தவர்கள் வழங்கும் அன்பளிப்பு பொருட்களான கோடாரி, கத்தி, ஆபரணங்கள் என்பவற்றை அவர்கள் மிக வியப்புடனே பார்த்தார்கள். இவ்வாறு ஆறு மாதங்கள் அக்கரையிலே தங்கி தமது பயிரினை பயிர் செய்து தகுந்த சமயத்தில் அகழ்ந்தெடுத்து தமது கப்பலில் சேமித்தவாறு தமது பயணத்தினை ஆரம்பிக்கின்றார்கள். இருந்த போதிலும் துணை கேப்டன் டேவிட் நெல்சனும் மற்றும் பல அடிமைகளும் அவ்வாழ்க்கையை பிடித்து போகின்றது. கப்பல் புறப்பட்டு சில குறித்த நாட்களிலே டேவிட் நெல்சன் ஆயுத முனையில் மற்ற அடிமைகளுடன் சேர்ந்து கப்பலில் க கலகம் செய்து தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வருகின்றான். கேப்டன் வில்லியம்ஸ் பிளைட்டையும் குறித்த சில மாலுமிகளையும் சிறிய படகின் மூலம் கொஞ்ச உணவுகளை வழங்கி அப்பெருங்கப்பலில் இருந்து இவர்களை வெளியேற்றி விட்டு அவன் புறப்பட்டுச் செல்கின்றான்.
நிக்கதியாக நடுக்கடலில் அந்த சிறிய படகின் மூலம் விடப்பட்ட கேப்டன் வில்லியம்ஸ் பிளைட்டும் மற்றும் பதினெட்டு சகாக்களும் எவ்வாறு இங்கிலாந்தை சென்றடைந்தார்கள் என்ப என்பதே மீதிக்கதை. அவர்களது முதல் இலக்கு அண்மையில் அமைந்துள்ள ஆஸ்திரேலியாவை சென்றடைய வேண்டும். அங்கு அமைந்துள்ள சிறிய அரசான இங்கிலாந்து அரசின் ஊடாக உதவியை பெற்று அவர்களால் இங்கிலாந்து செல்ல முடியும். சுமார் மூவாயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு மைல்களை நாற்பத்தி ஒரு நாட்களிலே கடந்து அத்தீவினை அடைகின்றார்கள். அதற்கிடையிலே அவர்கள் பட்ட துன்பங்களே மீதிக்கதை.